இறைவன் ஒரே ரசூலை பின்பற்ற வேண்டும் என்று சொன்னவர்கள் இத்தனை பிரிவாக ஏன் பிரிந்தார்கள் என்று சொல்கின்றார்கள். ஷெய்குமாரிடம் நாம் பையத்து வாங்கினால் அறிவு மழுங்கி போய்விடும். நாங்கள் குர்ஆன் ஹதீஸை மக்களுக்கு கொடுத்துள்ளோம், அவர்கள் புரிந்து நடப்பார்கள். நாங்கள் சொன்னோம், நாற்பெரும் இமாம்கள் சிறப்பான முறையில் சட்டத்தை வகுத்து தந்துள்ளார்கள். இன்றைக்கு உலகத்தில் கோடான கோடி மக்கள் இருந்தாலும் எல்லோருக்கும் அரபு மொழி தெரியாது. அரபு மொழி தெரிந்தாலும் அந்த இலக்கண ரீதியாக அதை அறிய வேண்டும் என்றால் அதற்கென்று ஒரு துறை இருக்கின்றது. இந்த மார்க்கம் கற்ற ஆலிம் பெருமக்கள் இருந்தாலும் ஒருவர் இமாமாக பணிபுரிவார், ஒருவர் மதரசாவில் பேராசிரியராக பணிபுரிவார், ஒருவர் இலக்கணங்களை சரியாக சொல்லிக் கொடுப்பார். ஒவ்வொரு துறை ஆலிம்களுக்கு இருக்கின்றது. ஒருவர் பேச்சாளராக இருப்பார், ஒருவர் அக்கீதா கொள்கை சம்பந்தமாக சொல்வார். எனவே அரபு மொழி தெரிந்தாலும் எல்லோருக்கும் எல்லாம் தெரியும் என்று சொல்ல முடியாது. ஆனால் இவர்கள் சொன்னார்கள், மதகுகள் குப்பை, நாங்கள் குர்ஆன் ஹதீஸை மக்களுக்கு கொடுத்துள்ளோம், அவர்கள் பின்பற்றுவார்கள். நாங்கள் கேட்டோம், இன்று தொப்பி போடாமல் தொழுகின்றீர்களே, நெஞ்சின் மீது தொழுகின் போது கை கட்டுகின்றீர்களே, அத்தகையாக்கும் போது விரலை அசைக்கின்றீர்களே, எந்த குர்ஆன் ஹதீஸை பார்த்தீர்கள் என்று கேட்டோம். அன்னஜாதா பார்த்தோம், அல் ஜன்னத் பத்திரிகை பார்த்தோம். அவங்க சொன்ன பதில், இன்று மதகுக்கு மாற்றமாக இருப்பவர்கள் குர்ஆன் ஹதீஸை ஆதாரமாக காட்ட முடியுமா? ஏன்னா அதாவது தபீர் ஜமாத்தினர் குர்ஆன் ஹதீஸை சொல்லல. முதல்ல அவர்கள் தங்களுக்கு ஒரு அமைப்பை அமைக்க வேண்டும் என்ற நோக்கம். இன்றைக்கு மேல உள்ளவர்கள் சொல்லல, அப்பாவியான இளைஞர்களை நாங்கள் கேட்டுக்கொள்வது, நீங்கள் குர்ஆன் ஹதீஸை பின்பற்றி செயல்படுகின்றீர்களா? அப்படி நீங்கள் செயல்பட தயாராக இருந்தால் இன்றைய நிகழ்ச்சி கூட நாங்கள் சொல்லியிருக்கோம் இன்ஷா அல்லாஹ். ஒவ்வொரு முறையுமே மௌலிதிலிருந்து இன்னைக்கு நேற்று வரல. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே ஹஸ்ஸான் இப்னு சாபித் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு மேடை அமைத்து கொடுத்து மதீனாவிலே நீங்கள் என்னை புகழுங்கள் என்று சொன்னார்கள். இன்று ஒருவர் நான் என்னை புகழ வேண்டும் என்று சொன்னால் தற்பெருமை கர்வம் வந்துவிடும். ஆனால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னை புகழ வேண்டும் என்று சொன்னால் அது அல்லாஹ் கொடுத்த அவங்களுக்கு மாபெரும் வெற்றி. பள்ளிகளிலே புகழ்ந்தார்கள் ஹஸ்ஸான் இப்னு சாபித் ரலியல்லாஹு அன்ஹு. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துக்கு பின்பு இதே போல் அவர்கள் ஹஸ்ஸான் இப்னு சாபித் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் புகழும் பொழுது உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பார்த்தார்கள். அப்பொழுது ஹஸ்ஸான் இப்னு சாபித் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னார்கள், உங்களிடம் சிறந்தவரான ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருக்கும் பொழுதே நான் அவர்கள் புகழ்ந்து பாடுகிறேன். நல்லா கவனிக்கணும். இன்றைக்கு உமர் ரலியல்லாஹு அன்ஹு எந்த அளவுக்கு கொச்சைப்படுத்தி பேசுவார்கள், ஆனால் அவர்கள் கூட கவனிக்கின்றார்கள். அப்பொழுது ஹஸ்ஸான் இப்னு சாபித் ரலியல்லாஹு அன்ஹு சொல்கின்றார்கள், அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களே, உங்களுக்கு தெரியும், நான் கவிதை மூலம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் புகழும் பொழுது எனக்கு ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் மூலம் எனக்கு மிகுந்த வல்லமை அல்லாஹ் கொடுக்கின்றான் என்று சொல்கின்றார்கள். நாங்கள் ஏற்கனவே திரும்ப திரும்ப சொன்னது, அதாவது மௌலிதில் சிர்க் இருக்கின்றது என்று சொன்னால் நிரூபித்தால் நிச்சயமாக கிடையாது. ஒருவேளை நீங்கள் நிரூபித்தால் அந்த ஷிர்கு குபுர் வாசங்களை நீக்கிவிட்டால் மௌலிது ஓதலாமா? மௌலிது ஓதக்கூடாதுன்னு சொன்னாங்க. அதுக்கு காரணம் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொன்னார்கள், என்னை நீங்கள் அளவு கடந்து புகழ்ந்து விட்டீர்கள். நாங்க ஒவ்வொரு முறையும் சொல்றோம், நாங்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தான் சொல்றோம், அல்லாஹ் அல்லாஹ் தான் சொல்றோம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யாரும் அல்லாஹ் சொன்னோமா?
அப்படின்னு சொன்னா அது சிர்க்கு வருது. முதல்ல ஏகத்துவம் எதில் இருக்கு என்று தவ்ஹீத் ஜமாத் புரிந்து கொள்ள வேண்டும். உங்களுக்கு ஏகத்துவம் எது என்று தெரியவில்லையா? சுன்னத்துல் ஜமாத் ஆலிமிடம் வாருங்கள், உங்களுக்கு ஏகத்துவத்தை கற்றுக் கொடுப்பார்கள். நேற்று ஏதோ மீட்டிங் இந்த விதம் இல்லைங்க. அதாவது இன்றைக்கு ஒன்றை சொன்னால் அதை செயல்படுத்த வேண்டும். 1980ஆம் ஆண்டு 4 மதங்களை குறை கூறினார்கள். இன்று அவர்கள் எந்த மதங்களில் இருக்கின்றார்கள்? அசரத்தவர்கள் சொன்னது போல பெருநாளே குழப்பம். அப்புறம் எங்க குர்ஆன் ஆராய்ச்சி பண்ண நோன்பில் குழப்பம். ஒருவர் உகாண்டால பெற பார்த்தேன்னு சொல்றார், ஒருவர் சவுதியில பெற பார்த்தேன்னு சொல்றார், ஒருவர் பூமியும் சந்திரனும் பூமியும் நேர்கோட்டில் வருது, இன்றைக்கு தான் பெருநாள் சொல்றாரு. ஆக பிறையை பார்த்து நோன்பு வைங்கள், பிறையை பார்த்து நோன்பு விட்டு பெருநாள் கொண்டுங்கள் இல்லை. எந்த குர்ஆன் பின்பற்றுகின்றார்கள்? அதுபோன்று வலிமார் பேர்களால் நினைவு நாட்கள் கொண்டாடுவது தவறு என்று சொன்னார்கள். வலிமார்கள் பேரால் நினைவு தினம் கொண்டாடுவது தவறு என்று குறிப்பிட்டார்கள். அதான் கிட்டத்தட்ட பிப்ரவரி 12, 18, 2010 மக்கள் உரிமை பத்திரிகையில காதல் தினங்கிற தலைப்புல ஒரு செய்தி. அதுல சொல்றாங்க, முஸ்லிம்களை பொறுத்தவரை குறிப்பிட்ட நாட்கள் குறிப்பிட்ட தினம் என்று கொண்டாட அனுமதி இல்லை. அல்லாஹும் அவனது தூதரும் காட்டி தந்த நாட்களான நோன்பு பெருநாள், ஹஜ்ஜி பெருநாள் ஆகிய இரண்டு மட்டுமே பண்டிகை நாட்களாகும். இவை இல்லாத எந்த நாட்களும் கொண்டாடப்படும் நாட்கள் இல்லை. நமது மார்க்கத்தில் இல்லாத ஒன்றை ஒருவன் உருவாக்கினால் அது அல்லாஹ் ரத்து செய்யப்படும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறியதாக ஆயிஷா நாயகி ரலியல்லாஹு அன்ஹா அறிவிக்கிறார்கள். நல்ல செய்திதான். இந்த பத்திரிகை இதே செய்தியிலே அவர்கள் காதல் தினத்துக்காக அது கொண்டது காரணம், ஏன்னா நம்ம ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வலிமார்களுக்கு நினைவு தினம் கொண்டாடுறோம், அதை மேற்கோள் காட்டுறதை என்ன செய்யறாங்க, இதை கொண்டு வர்றாங்க. சரி, பாராட்டுறோம். ஆனா மறு பத்திரிகை கிடையாது. அதே பத்திரிகையிலே அவர்கள் பக்கத்துக்கு பக்கம் பார்த்தாச்சுன்னா என்ன சொல்றாங்க, மனிதநேய மக்கள் கட்சியின் 2ஆம் ஆண்டு தொடக்க விழா. நல்லா கவனிக்க நீங்க. நபிமார்களுக்கு அது நேரத்துல நம்ம அதே நாள் விழா கொண்டாடினா அதே நாள் தான் செய்யணும் சிற்குன்னு சொல்றாங்க. மனிதநேய மக்கள் கட்சி இரண்டாம் ஆண்டு தொடங்க அந்த நாள் ஏன் கொண்டாடணும், இன்னொரு நாள் நீங்க கொண்டாடணும்ல. அதே பத்திரிகை, வேற பத்திரிகை கிடையாது. அதே பத்திரிகை இன்னும் செய்தி தொடருது. இந்தியாவின் 61வது குடியரசு தினத்தை முன்னிட்டு ராமநாதபுரம் நகர தமுக சார்பில் ரத்த தான முகாம். நாம் அந்த நிகழ்ச்சியை கூட சொல்லல. ஆனா 61வது குடியரசு தினத்தை ஏன் தேர்ந்தெடுக்கிறீங்க? அந்த நாள் தேர்ந்தெடுக்க கூடாது. ஏன்னா நினைவு நாள் கொண்டாடக்கூடாதுன்னு எண்ணம். இன்றைய தினம் 15 ஆண்டு சாதனை தமுக சொல்லி கிட்டத்தட்ட சோறுங்களுக்கு விளம்பரம் குறைய சொல்லவில்லை. ஏன் 15 ஆண்டு என்ன சாதனை? ஆக சாதாரண மனிதர் நீங்கள் 15 வருடத்துக்கு முன்னால் ஆரம்பித்த அமைப்பு இன்னும் எத்தனை வருடம் இருக்கும் என்று சொல்ல முடியாது. நீங்கள் உங்கள் நாளை நினைவு தினமாக கொண்டாடும் போது இந்த அகிலங்களுக்கு அடிப்படையாக வந்த சல்லல்லாஹு நாங்கள் நினைவு நாள் கொண்டாடக்கூடாதா? இன்றைக்கு இந்தியாவில முஸ்லீம் இருக்கிறாங்கன்னா இன்றைக்கு வலிமார்கள் வந்தாங்க, அவங்க போதிச்சாங்க. இன்றைக்கு அவங்க வாழ்ந்த வாழ்க்கையா தான் இஸ்லாமா இருக்காங்க. இன்றைக்கு ஏகத்துவம் ஏகத்துவம் இவங்களால ஒருவரையும் முஸ்லீமா இருக்க முடியுமா? இன்றைக்கு வலிமார்களை குறை கூறுகிறார்களே. ஒவ்வொரு ஊரிலும் பள்ளி எப்படிங்க உருவாச்சு? அசரத்தவர்கள் அடிக்கடி குறிப்பிடுவாங்க. இன்றைக்கு எந்த ஊர்ல தமிழ்ல Melapalayam இல்ல, எந்த ஊர்ல எடுங்க பள்ளி இருக்கும், பக்கத்துல தர்கா இருக்கும். பள்ளி வாசல் என்ன செய்யணுமோ அதை செய்கின்றோம், தர்காவில் என்ன செய்ய